ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஈஸியாக செய்ய போகிறோம். இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், மசாலாத்தூள் இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம பேக்கெட்டில் வாங்கி போடும்போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா வந்து அவங்க கலர் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவைப்பட்டால் சிக்கன் மசாலா இது எல்லாமே வந்து ஆட் பண்ணலாம். நம்ம வீட்டில் மிளகாய்த்தூள் அரைச்சி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் கலரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து நல்லா வந்து வறுத்து அரைச்ச மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வரக்கொத்தமல்லியும் மிளகாயும் வரமிளகாயும் சேர்த்து நல்லா வந்து வெறும் வாணலியில் வறுத்து அரைச்ச பொடியும் நம்ம இது கூட சேர்த்திருக்கோம். அது நம்ம வந்து குழம்புக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுற ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணை மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாணலியில் வந்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வந்து வணங்கினா போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எதுக்குன்னா மணம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதையும் கிளறி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது நம்ம அரைச்ச தக்காளியும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ சிக்கன் மசாலா 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன். இது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி இடையில நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா குக் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளியோட கிரேவியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. பெரிய தக்காளின்னா 2. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க, பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுறணும். இப்போ தக்காளியெல்லாம் பச்சை வாசம் போயிடும். இப்போ மல்லி இலையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சு இறக்கிடுறோம்.
இப்போ கிரேவி வந்து நல்லா திக்காயிருச்சு. இப்போ நான் சொன்ன பவுடரெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி வைக்கல அப்படின்னா நம்ம வந்து பேக்கெட் பவுட்ரு கூட யூஸ் பண்ணலாம். மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லியும் மிளகாய்த்தூளும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. லைட்டாக வாணலியில் வறுத்து சேர்த்துக்குங்க, கரிஞ்சு போகாமல். அப்போ வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் பவுடராக வறுத்து பவுடராக வந்து நீங்கள் வாணலியில் போட்டு வறுத்து சேர்த்துக்குங்க. கரிகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா எண்ணெய் சேர்த்து வறுத்துக்குங்க. பக்குவமாக வறுத்துட்டு அது கூட சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து இதோட இதே சேம் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.